இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் ஒன்று செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்க உரைநடை பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இந்த லெசன்லேருந்து எந்த மாதிரிலாம் நம்ம டெட்டு கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது எது அப்படின்னா அது வந்து பேச்சு மொழி ஆகும். அதோட நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் நிலை. அது வந்து இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, கேட்பதும் பேசுவதும். ஸோ வந்து வாயினால் ச பேசப்பட்டு பிறரால் உணர்த்தப்படுவது வந்து பேச்சு மொழி ஆகும். அது வந்து முதல் நிலைன்னு சொல்லுவாங்க. செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, கண்ணால் கண்டு எழுதப்பட்டு படிக்கப்படுவது பெயர் என்ன அப்படின்னா அது எழுத்து மொழியாகும். ஸோ கண்ணால் பார்த்து அதுக்கப்புறம் அதை நம்ம எழுத படிக்க ஆரம்பிக்கிறது வந்து எழுத்து மொழியாகும். அதோட நிலையை வந்து இரண்டாவது நிலைன்னுவாங்க. அதுக்கு இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா படிக்கப்படுவதும் எழுதப்படுவதும். இதுலேயே வந்து இந்த லெசனில் ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு லைன். எப்படின்னா, எடுத்தல் படுத்தல் நழிதல் உழப்பில் திறப்பும் தத்துமில்ல சிறிது உளவாகும் அப்படின்னு கொடுத்துட்டு இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னாங்கன்னா அது நன்னூல் நாற்பா அப்படின்வாங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து பேச்சும் ஐ மீன் பேசுவதும் கேட்பதும். நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். பேசுவதும் கேட்பதும் அப்படின்னா அது வந்து உண்மை மொழின்னுவாங்க. எழுத படிப்பதை வந்து அடுத்த நிலைன்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் வந்து பேசுறது, அது ஃபஸ்ட்டு கேட்போம் பேசுவோம், அதெல்லாம் வந்து உண்மை மொழின்றவாங்க. அடுத்து வந்து அதை எழுதவும் படிக்கவும் ஆரம்பிப்போம், அதை வந்து அதுக்கு நெக்ஸ்ட் வர நிலைன்றதுனால அதை அடுத்த நிலைன்னுவாங்க. வைத்து கருதப்படும் மொழியே என்று கூறுவர் யாருன்னா மு வரதராசனார். ஸோ வந்து பேச ஃபஸ்ட்டு உண்மை மொழியும் அடுத்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு எதை சொல்கிறாருன்னா பேச்சையும் எழுதையும். அது வந்து யார் சொன்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா வரதராசனார். எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது ஆகியவை மொழி என்று கூறியவர் அதுவும் மு வரதராசனார். முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அன்னு காலை அப்படின்வாங்க. அதோட நியூ ஃபார்மேஷன் தான் எப்படி யூஸ் பண்ணுறோன்னா அண்ணா காலை. இப்போ வந்து பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய வேறுபாடுகள் இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி. இங்கிலீஷில் வந்து டயக்னோஸ்டிக் லாங்குவேஜ். நெக்ஸ்ட்டு உலக வழக்கு செய்யுள் வழக்கு என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். நெக்ஸ்ட் எளிய நடையில் தமிழ் நூல் எழுதப்பட வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றப்பட வேண்டும் வெளியூரில். இந்த லைன் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் செந்தமிழை செழுந்தமிழாய் செய்ய வேண்டும் யார் அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தரின் ஆசை. இது வந்து அவரோட ஆசை. அதாவது வந்து தமிழை வந்து எளிய நடையிலையும் இலக்கண நூலும் ஈஸியாக இருக்கணும், வெளியுலகில் வந்து நல்லா பெரிய அளவில் தெரிய வைக்கணும், விலை நல்லா டெவலப் பண்ணிக்கணும், தெளிவாக பேசணும், அப்புறம் செந்தமிழாக இருக்கணும் அப்படின்றது பாவேந்தரோட ஆசை. இதெல்லாம் வந்து இந்த லெசனோட முக்கியமான கொஷின்ஸ்.